வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, நம் வாழ்க்கையில் அமைதியாகவும் நட்போடும் ஆனந்தத்தோடும் வாழ வேண்டுமா? ஆம் என்றால் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய இந்த 12 வழிகள், 12 ways to get success. எப்படிலாம் நாம் இந்த சமுதாயத்தில் நம்முடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு அறிஞர் இதை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதை அப்படியே கடைப்பிடித்தோம் அப்படின்னா really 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 100%இல் millions of millions of times you will get success in your life. Talk softly, eat sensibly, breathe deeply, sleep sufficiently, dress smartly, act friendly, work potentially, think creatively, behave decently, earn honestly, save regularly, spend intelligently. நீங்கள் பேசுவது ரொம்ப சாஃப்டாக இனிமையானதாக இருக்க வேண்டும். சாப்பிடுவது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிட வேண்டும். பிரீத், உங்களுடைய சுவாசம் ஆழமான சுவாசமாக இருக்க வேண்டும். ஸ்லீப் சஃபிஷியன்ட்லி, ஃப்ரீயாக எந்த எண்ணமற்ற நிலையில் நீங்கள் நல்லா ஆழ்ந்த தூக்கம் தூங்க வேண்டும். ட்ரெஸ் கோடு எப்பொழுது ரொம்ப முக்கியம். ஸ்மார்ட்டாக நம்ம பார்ப்பதற்கு எளிமையாகவும் இருக்க வேண்டும், அதே சமயத்தில் நீட்டாகவும் இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஆடை, எதை ஆடை எடுத்தாலும் ப்ளைன் ட்ரெஸ், நிறைய கச்சாமுச்சான பொம்மைகள்லாம் இல்லாமல் நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும். ஆக்ட், எப்போதுமே நாம் ஃப்ரண்ட்டாக, அதாவது பயமில்லாத ஒரு நிலையில் நாம் இருக்கணும். ஃபியர்லெஸ் லைஃப், பயமற்ற நிலையில் எந்த செயல் செய்தாலும் இதை நான் கான்ஃபிடென்ட், என்னால் இது சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும், என்னால் முடியும் என்ற நம்பிக்கை, பயமற்றதாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே வேலை நம்ம பார்க்குற ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இதுவாக இருக்கணும். எப்படி பார்ட்டியஸ்லி, அந்த ஒர்க்கு மேலே ஒரு பற்றுதலோடு நம்ம செய்ய வேண்டும். அதாவது திங்க் க்ரியேட்டிவ்லி, எப்பொழுதுமே நம்ம வந்து புதுமையான ஒரு விஷயத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமாகவும் நம்ம வந்து க்ரியேட்டிவ், அது புதுமைப்படுத்தப்பட்ட ஒரு செயலாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் திங்க் பண்ணணும்.
பிஹேவியர் எப்படி இருந்ததா டீசென்ட்லியாக இருக்கணும். எல்லாருக்கிட்டையும் நல்ல வார்த்தைகளை, இனிமையான வார்த்தைகளை, சமுதாயம் முகம் சுளிக்காத வார்த்தைகளாக இருக்க வேண்டும். ஏன் ஹானஸ்ட்லி, ரொம்ப நேர்மையான முறையில் பணம் சம்பாதிக்க வேண்டும். சேவ், எப்பொழுதுமே ரெகுலர்லி சேவிங் என்பது நமக்கு இருக்க வேண்டும். அப்போது நம்ம வாழ்க்கை பிற்காலத்திற்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். ஸ்பெண்ட்டு, இன்டெலிஜென்ட்லியாக இருக்கணும். நம்ம ஒவ்வொருத்தர் கூட பழகக்கூடியது, நம்ம நட்பு வைத்தக்கூடியவர்கள் நம்ம விட சிறந்த அறிவாளிகளாக இருக்க வேண்டும். அல்லாத விட மிகப்பெரிய அறிவாளின்னு பார்த்தா மகா பிரபஞ்சம். ஆக மகா பிரபஞ்சத்தில் நீங்கள் நட்போடும் அன்போடும் கருணையோடும் இருக்க வேண்டும். உங்கள் தாய் தந்தையோடு நீங்கள் நேசமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், மரியாதை கொடுக்கவர்களாக இருக்க வேண்டும், அன்பு காட்டுபவர்களாக இருக்க வேண்டும். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை மிக்க சொல் மந்திரம் இல்லை, இறைவன் குருவை போல் வழிநடத்துவோர் யாரும் இல்லை. ஆகையால் தாய் தந்தை குரு, பிதா மாதா பிதா குரு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் கடைப்பிடித்து வாழ்ந்தால் நிச்சயமாக millions of millions of times நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சக்ஸஸாக மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி, வாழ்த்துகள். உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்கத்தினுடைய தலையாய கொள்கையாக நாங்கள் இதை கடைபிடிப்போம் என்று நாங்கள் உறுதியெடுத்துக் கொள்கின்றோம், உறுதியும் கொடுக்கின்றோம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.